Praise the Lord. உன்னதமான கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் அண்ட சராசரங்களை உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். இந்த ஆண்டவர் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார் பாருங்கள். அவரை ஆராதிக்கும்படி, அவரை சேவிக்கும்படி, அவரிடத்தில் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்கிறதையும் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்துக்காக உபாகமம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம். இஸ்ரவேலரை கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். இன்று உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ண போகிறீர்கள், உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். யுத்த களத்தில் யுத்தம் பயங்கரமாக இருந்தாலும் நீங்கள் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, உங்கள் இருதயம் தத்தளிக்கக்கூடாது. நாம் நல்ல தைரியமாக இருக்க வேண்டும். சங்கீதம் 144 முதல் வசனத்தில், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று பக்தன் சொல்லுகிறான். இதுவரையில் நான் யுத்தம் பண்ணினது கிடையாது, ஆனால் கர்த்தர் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். யுத்தம் பண்ணுவதற்கு நமக்கு கற்றுத்தருகிறார். என்ன யுத்தம்? முழங்கால் யுத்தம். கர்த்தரை நோக்கி ஜபிக்கக்கூடியவர்களாக, வைராக்கியமாய் போராடி ஜபிக்கக்கூடியவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். பவுலடியார் எழுதும்போது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல யுத்தம், துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாதாவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்போ இந்த போராட்டத்தை வெற்றி பெறும்படியாக தேவன் நம் கைகளை போருக்கும் நம் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்குவிக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்னும் கூட சங்கீதத்தில் சொல்லும்போது 18ஆம் சங்கீதம் 34 தாவீது சொல்லுகிறான், வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். வெண்கல வில்லும் என் கைகளால் வளையும்படி என் கைகளை என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்க வைக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, சத்துரு கொண்டு வரும் பலவிதமான சோதனைகளை எப்படி போராடி ஜபித்து ஜெயம் பெறுவது என்கிறத கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே யுத்தம் பண்ணுவோம். நீதிமொழி 24:6 படிக்கும்போது, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பார், பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமாக இந்த யுத்தத்தில், இந்த போராட்டங்களில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தர வல்லவராக இருக்கிறார். விசுவாசியுங்கள், சொந்தமாக்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். யுத்தத்திலே வல்லவராக இருக்கிற எங்கள் பரலோக பிதாவை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய ஜனத்துக்கு நீரே யுத்தம் பண்ணுகிறவர் ஆண்டவர். நீர் யுத்தத்தில் வல்லவர் ஆண்டவர். நீர் பெரியவர் அப்பா, நீர் அற்புதமானவர் ஆண்டவர், பரிசுத்தாவியானவர், எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர். இந்த காலை வேளையில் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் ஜெயக்கொடி ஏற்றி பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.